கூட டிடிவியும் ஓபிஎஸும் வரணும், சசிகலா வரணும் எதிர்பார்க்கறாங்க. அது இருந்தால் கண்டிப்பா வெற்றி பெறலாம் என்பது பாஜகவின் கணக்கு. திமுக ஆரம்பிக்க நோக்கம் என்ன, Congress எதிர்த்து திமுக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்து ரெண்டு ஒன்னா இருக்காங்கல்ல. அப்ப நிரந்தர எதிரி அரசியல் எதுவுமே கிடையாது, எதுவும் எப்ப நட நடக்கலாம். மற்றபடி இவருக்கு தனிப்பட்ட பலமோ ஒரு நிலையான வாக்கு வங்கியோ கிடையாத ஒரு கட்சி டிடிவி. இது அமமுக
TTV, OPS, Sasikala இவர்கள் இல்லாம இல்லாத அதிமுக பாஜக கூட்டணியே வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நைன்டி பெர்சன்ட் இருக்கு. ஏன்னா எடப்பாடி என்ற ஒற்றை மனிதனை நம்பி வரும். இப்ப ராமதாஸ் சொல்லியிருக்காரு, எனக்கு இருந்த மரியாதை போச்சு ஐயான்னு சொன்னவங்கன்னா இன்னைக்கு ராமதாஸ் பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு போயிடுச்சு. இது காரணம் யாரு? உங்க பையன் தானே, உங்க மகன் தானே. பாதி வன்னியர் வந்து கட்சி விட்டு வெளியே போயிட்டான், வேற கட்சி போய் சேர முயற்சி பண்ண. ஏன்னா இங்க போன அங்க கோச்சு, அங்க போன இங்க கோச்சு, என்ன பண்ணுவான் அவன்? வேற கட்சி போக ஆரம்பிச்சு. கொடுத்த வாக்குறுதி நிறுத்தி நிறைவேற்றாவிட்டால் உங்களை அரெஸ்ட் பண்ணலாம்னு ஒரு சட்ட விதியை உருவாக்கினா இவன் போலியான வாக்குறுதி கொடுக்க மாட்டான். ஆனா இல்ல, நீங்க பணம் கட்டுறீங்க, ஒரு முப்பது லட்சம் கொடுக்குறீங்க, எந்த கொடுக்குறீங்க? வக்பு வாரி சொத்துலத்துக்கு கொடுக்குறீங்களா? இல்ல கோயில வருமானத்துக்கு கொடுக்குறீங்களா? இல்ல நாங்க கட்டுற வரிலத்துக்கு கொடுக்குறீங்களா? இல்ல இவங்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? வேற தமிழ்நாட்டை இந்துக்கள் யாரும் கொடுக்க மாட்டீங்களா?
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே, அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் திரு Jaihari அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல்வேறு விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துள்ளிருக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
நீண்ட நாட்களாகிவிட்டது உங்களை சந்தித்து. நேயர்களிடமிருந்து உங்களுடைய நேர்காணல் எப்பொழுது என்ற கேள்வியும் வர துவங்கிவிட்டது. நல்ல நல்ல அறிமுகத்தை பெற்றுவிட்டீர்கள் மக்களிடம்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு வந்து கூட்டணிகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுகிறாரு.
ம்
அது அதனுடைய பின்புலம் நம்ம என்னவாக சார் பார்க்க முடியும்?
அரசியல் சொன்னாலே கூட்டணி மாறிதான் ஆகணும். ஆனா இந்த முறை அரசியல கூட்டணி மாற வாய்ப்பே கிடையாது. திமுக கூட்டணி
இல்ல, திரு இபிஎஸ் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பை தொடர்ந்து இந்த வார்த்தை வருகிறது.
நட ஆமா நடந்த இது வந்து அரசியல வரா செய்யும். அதிமுக பாஜக கூட்டணி உறுதி, இதுல மாற்று கருத்து இருக்காது. ஏன்னா பாஜக ஆரம்பத்துல இருந்தே அதிமுக கூட வரணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப என்ன பாஜகன்னா கூட டிடிவியும் ஓபிஎஸும் வரணும், சசிகலா வரணும் எதிர்பார்க்கறாங்க. அது இருந்தால் கண்டிப்பா வெற்றி பெறலாம் என்பது பாஜகவின் கணக்கு. ஆனா அதனால குறைந்தபட்சம் பாஜக அதிமுக கூட்டணி தவிர்த்து போனால் அது கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, விஜய் கிட்ட போவாங்க. விஜய் சொல்லிட்டாரு, அவர் தான் முதலமைச்சர் வரணும்னு சொல்லிட்டாரு.
யார் விஜய் கிட்ட போவாங்கன்றீங்க?
பாஜக பாஜக விஜய் கிட்ட போகிற வாய்ப்பு ரொம்ப கம்மி.
பாஜக இல்ல, பாஜக வந்து கொள்கை எதிரி, திமுக வந்து நேரடி எதிரின்னு வந்து விஜய் சொல்லும் பொழுது எப்படி அவங்க கூட்டணிக்கு போவாங்க?
அதனால போக மாட்டாங்க. அங்கதான் போ அரசியலை பொறுத்த வரைக்கும் நிலையான எதிரியே கிடையாது. அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க திமுக ஆரம்பிச்சது இல்லையா, திமுக ஆரம்பிக்க நோக்கம் என்ன, Congress எதிர்த்து திமுக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்து ரெண்டு ஒன்னா இருக்காங்கல்ல. அப்ப நிரந்தர எதிரி அரசியல் எதுவுமே கிடையாது. எதுவும் எப்ப நட நடக்கலாம். திடீர்னு கொள்கை எதிரின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பாசிச கட்சி பாயாட்சி கட்சின்னு சொல்லுவாங்க, அது கூட்டம் வச்சுப்பாங்க. காலம் பார்த்துட்டு தான் இருக்கும், தமிழக நாட்டு மக்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இல்ல, TTV திரு ஓபிஎஸ் சசிகலா அவர்களை வந்து கட்சியில இணைப்ப கூடவே கூடாதுன்னு ஒரு உறுதியாக எடப்பாடி இருப்பதற்கான காரணமாக நம்ம என்ன பார்க்கலாம் சார்? இது
நான் சொல்றாரு, கட்சி தலைமை வந்து சூறையாடினவங்க, அம்மா முதுல குத்துனவங்க, இவங்களை கூட்ட கூட்டணி வைக்கணுமான்னு எடப்பாடி கேட்கிறாரு. ஆனா அரசியல வந்து இதெல்லாம் வந்து ஆனா மோடி அமித்ஷாவுடைய நிலைப்பாடு வேற. எல்லாம் ஒருங்கிணைந்து வந்தால் அவங்க கூட்டணி வச்சு ஜெயிக்கிறது வாய்ப்பான வெற்றி என்பது கன்ஃபார்மா தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்றாரு. அந்த வெற்றி கன்ஃபார்மா கிடைக்கணும்னு சொன்னா கூட்டணி நடந்தால் வெற்றி உறுதி. ஆனா இப்ப இருக்கிறதுல கூட்டணி நடக்குமா என்பது இழுப்பறியா இருக்கு. இதுதான் ஓடிட்டு இருக்காங்க.
இவ்வளவு நாட்கள் இல்லாம இன்று வந்து தினகரன் எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற வார்த்தைகளை முன்வைப்பதற்கான காரணம் என்ன சார்? இவ்வளவு நாள் அதை கடந்துதான் வந்தாரு.
அப்போ ம்
அப்ப வந்து கூட்டணியில் இருக்கும்போது அமைதியாக போனாரு.
அதே இது அவரும் கேட்கிறாரு. இப்போ என்ன முதலமைச்சர் இருக்காதவங்களா எப்படி நான் கட்சி சேர்த்துக்க முடியும்? அப்ப முதலமைச்சர் எடப்பாடிலாம் வேற யாரு முதலமைச்சர்? அந்த கேள்வி வரும் இல்லையா? அப்ப யாரு முதல் டிடி முதலமைச்சர் போட முடியுமா? அவரு சும்மா இங்க இருந்து அவரு என்ன அறிவு இருக்கு? டிடி ஒண்ணுமே தெரியாது.
இல்ல TTV அவசரப்பட்டு விட்டாரோ? கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறம் இந்த கோஷத்தை எழுப்பியிருக்கலாம்.
ஆஹ் இதை அவர் பேசியிருக்கலாம். அவசரம் வந்து அவர் டிடிவிக்கு என்ன அனுபவம் இருக்குது? எந்த எத்தனை பேசி இப்ப அமமுக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வேற என்ன அனுபவம் அவருக்கு இருக்கு? நிறைந்த அனுபவம், பெரிய அனுபவம் ஒண்ணும் கிடையாது. எம்பியா வந்து ஒரு சில பேர் இருந்திருக்காரு, தேனி பக்கத்துல இருந்திருக்காரு. மற்றபடி அவர் அரசியல் அனுபவம் ரொம்ப குறைவு. அவர் அதுல பதவி எதுவுமே கிடையாது.
இல்ல சார், அரசியலில் அனுபவம் காலம் அப்படின்றத தாண்டி அந்த அறிவு சாதுரியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு அண்ணாமலை வந்து நான்கு ஆண்டுகள் தான் அரசியலுக்குள்ளார ஆகுது.
ம்
இன்னைக்கு வந்து அரசியல்ல ஒரு மையப்புள்ளியாகவே செயல்படுகிறார்.
ம்
அப்படி பார்க்கும்போது நம்ம தினகரன் அவர்களை வந்து குறைத்து மதிப்பிட முடியாது இல்ல?
தினகரனோட அறிவு என்னன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளை எப்படி ஒருங்கிணை பின்புலமா இருந்தாவே தவிர அரசியல் ஒரு பதவி ஏற்று அதுக்குன்னு தமிழக மக்களுக்கு என்ன நன்மை செய்தார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அரசியல் என்பது பின்னாடி பேசுறதுதான் இருக்கு. ஆனா இவர் என்ன பதவி ஏற்று தமிழக மக்கள் என்ன பண்ணார் அப்படி யோசனை பண்ணி பாருங்க. ஒண்ணுமே பதவி ஏற்று ஒண்ணுமே பண்ணல. என்ன தமிழக மக்களுக்கு தமிழக மக்களுக்கு எப்படி அறிமுகம்னா, சசிகலா ஒருத்தர் இல்லைன்னா டிடி தெரிஞ்சுக்க மாட்டார். சசிகலா மூலமா டிடி டிடி அறிமுகமானார். அதனால வந்து இவருக்கு எந்த ஒரு அரசியல் நிலைப்பாடுல பொறுத்த ஒரு கட்சி வச்சிருக்காரு சொல்லலாம் தவிர இவர் ஏதாவது ஒரு அதிமுக பிரிஞ்சு வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. மற்றபடி இவருக்கு தனிப்பட்ட பலமோ ஒரு நிலையான வாக்கு வங்கியோ கிடையாத ஒரு கட்சி டிடிவி. இது அமமுக. நான் பெருசா எடுத்துக்க முடியாது.
அனைத்து அதிமுகவினரும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அறைகூவலை விடுத்த செங்கோட்டையன் அவர்கள் இன்று புஸ்வானமாகிவிட்டார். அவருடைய அரசியல் எதிர்காலம் முழுமையாக பாதிக்கப்படும் நினைக்கிறீங்களா? அல்லது அவரும் அமைதியாக இருந்திருக்கணும், தன்னுடைய அரசியலுக்கு அவரே அஸ்தமனத்தை ஏற்படுத்தி கொண்டாருன்னு சொல்லலாமா?
ஆமா,
என்
இது என்னன்னா, இது முன்ன எடப்பாடியை விட மிக பிறந்து மிக மிகப்பெரிய ஒரு அரசு அனுபவம் கொண்டவர் செங்கோட்டையன். நிறைய நிறைய காலம் அரசியல்.
எடப்பாடி அவர்களை அறிமுகப்படுத்தியதே அவர்தான் சொல்லுவாங்க அரசியலுக்கு.
ஆமா, அதான் உண்மை. அந்த அளவுக்கு பெரிய ஆளா. ஆனா அவர் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு தலைவருக்கு கெடு விதிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பத்து நாள் கெடு முடிச்சு கொடுக்கணும்னா அது சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு கெடு விதிக்கணும் உங்கள்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி அமமுக ஆரம்பிச்சாம நீங்க ஒரு ஏதோ கட்சி ஆரம்பிச்சு தனியா இருக்கிற தலைமை திறமையோ இல்ல இதால உங்களை மட்டும் சாதிக்க முடியுமோ, உங்களை மட்டும் தான் முடியும் அப்படி திறமை இருந்தா நீங்க வைக்கலாம். அது மாதிரி எதுவுமே கிடையாது செங்கோட்டையன் கிட்ட. என்ன தரம், தனிப்பட்ட திறமை? அவர் தொகுதியில மட்டும் அவர் ஏரியால அவர் பெருசா பண்ணலாம். மற்றபடி அந்த ஏரியா விட்டு வெளியே, தொகுதியை விட்டு வெளியே வந்தாருன்னா அவர் அறிமுகம் இல்லாத ஒரு தலைவராக தான் பார்க்கப்படுகிறார். வேற ஒண்ணும் போக முடியாது அவரால.
செங்கோட்டையன் அவர்கள்ட்ட இருந்த பொறுப்புகள் அத்தனை பதவிகளையும் வந்து அவர் விலக்கி வைப்பதற்கு அவர் எடப்பாடி தன்னுடைய ஆளுமையை நிரூபிப்பதற்காக இதை செய்திருக்காருன்னு பார்க்கலாமா நம்ம?
ஆமா, உண்மை. ஒரு தலைவனா இருந்தா இப்படிதான் இருக்கணும். கட்சிக்கு முரண்பட்டு யார் போறோம், இது சவுக்கடி செங்கோட்டையன் கொடுத்தது. இது மாதிரி எதிர்த்து பேச யார் இருந்தாலும் அவர் நினைச்சிட்டார் நாலு வருஷத்துக்கு முன்ன எடப்பாடி இருந்தா அது மாதிரி இருப்பேன்னு நினைச்சிட்டாரு.
இல்ல, அவர் குறிப்பிட்டிருந்தது வந்து மூத்த அமைச்சர்கள் இன்னும் ஒரு மூணு நாலு பேரை குறிப்பிட்டிருந்தார், நாங்க எல்லாருமே போய் பேசியிருந்தோம் அப்படின்ட்டு.
ஆமா, ம்
இப்ப மற்றவர்கள்லாம் இந்த விஷயத்துல செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் அமைதியாகவே இருக்கிறார்கள்.
தெரிவிக்க முடியாது, ஆதரவா தெரிவிக்க வாய்ப்பே கிடையாது. அந்த செங்கோட்டையன் வந்து என்ன பண்ணதுன்னா, ஒரு தலைமைக்கு வந்து நீங்க அரைக்கோள் கொடுக்குறீங்க, கெடு விதிக்கிறீங்கன்னா அது முற்றிலுமா அடுத்த ஆளுக்கு அது இலக்காரமாயிடும். எடப்பாடி செய்தது முற்றிலும் சரியான ஒரு நிலைப்பாடு. ஒரு தலைவனா இருந்தா இப்படிதான் செய்யணும். அது ஜெயலலிதா இருந்தாலும் இதான் செய்திருப்பாங்க. ஜெயலலிதா இருந்தாலும் இந்த நிலைப்பாடு எடுத்திருப்பாங்க.
இல்ல, அம்மையார் இருந்திருந்தாலும் அவர்களை எதிர்த்து பேசியிருக்கவே வாய்ப்பு இல்லைல்ல. அவங்க அவங்க முன்னாடி பேசணும்.
பேசும்போதே <laughs> ஓடிட்டு இருப்பான். இவன் தவிர்த்து போனவர்கள் இவங்கெல்லாம். அதெல்லாம் வந்து செங்கோட்டையெல்லாம் வந்து ஏதோ ஒரு யாரும் தூண்டி விட்டு பேசுறதெல்லாம். இது செங்கோட்டை பாத்தீங்கன்னா அவர் அமைச்சர் சந்திச்சுட்டு வந்தார். என்ன சொல்லிட்டு போன நம்ம கிட்ட போகும்போது, நான் டெல்லிக்கு போறேன் வந்து இது அதுக்கு முன்ன வேற எங்க போற போற வழியில ஆக்ரா ஏதோ கோயிலுக்கு போற சொல்லிட்டு போனார் அவரு.
ரிஷிகேஷ் போறேன்னு
ரிஷிகேஷ் போற சொல்லிட்டு போனாரு. ஆன் the வேல டெல்லி போயிட்டாரு. டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஏன் நீ பொய் சொல்லிட்டு போனோம்? அந்த கஷ்டம் என்ன வந்து பொய் சொல்லிட்டு போறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அப்ப என்னன்னா இது வந்து பின்னாடி ஒரு மிகப்பெரிய பாஜக தலைமை விளையாடு, தலைமையை போற ஆட்டம், தலைமை வந்து ஒரு
திரு கார்த்தி சிதம்பரம் கூட இந்த வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். அதிமுக வந்து அடகு வைக்கப்பட்டு விட்டது பாஜகவிடம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு.
அப்படின்னு பார்த்தா திமுக வந்து Congress வந்து திமுக ஆதரவு வச்சிட்டீங்களே. இப்ப Congress தனிப்பட்ட ஒண்ணுமே கிடையாது. Congress யார் தமிழ்நாட்டுல? ஒரு காலத்துல இருந்து நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? உங்க எதுக்கு தானே திமுக ஆரம்பிச்சு திமுக அடைக்கலம் போயிட்டீங்களே, அப்ப நீங்க யாரு? அதெல்லாம் சும்மா பேச்சு வாயிலே பேசிடுவாரு அவரு.
சார், இப்ப அதிமுக உட்கட்சி விவகாரம் அப்படின்னும் போது கூட அந்த விவகாரத்தில் என்ன முடிவு எடுக்கணும்னு அமித்ஷா முடிவு பண்ணணுமா?
அதெல்லாம் கிடையாது,
அப்ப ஐயா அடு எடப்பாடி அமித்ஷாவை போய் சந்தித்து விளக்கங்கள் தர வேண்டிய அவசியம் என்ன வந்து?
விளக்கம் தரல. இது என்னன்னா ஒரு ஆலோசனை. இது மாதிரி தமிழகத்துல இவங்க சேர்க்கணும்னு சொல்றாங்க. இந்த டிடிவி தினகரன் மற்ற ஓபிஎஸ் சேர்க்கணும் அப்படின்னு பாஜக தலைமை விரும்புது. இவங்க இதை ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் காலங்காலமா அந்த ஆரம்பத்திலிருந்தே வர பிரச்சனை தான். ஏத்துக்கிட்டா இது என்ன நடக்கும்னா, இவங்க எல்லாம் உள்ள சேர்த்துக்கிட்டா இவங்க முதல்ல டிடிவி முதற்கொண்டு எல்லாருமே எடப்பாடியை முதல்ல ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்கணும் முதல் விஷயம். அது ஏத்துக்கிட்ட பிறகு இவங்க வந்தாக்கா எடப்பாடியை ஓரம் கட்டப்படுவார்.
விஜய் தலைமையில் புதிய கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு டிடிவி சொல்கிறாரு. எதிர்காலத்துல தவெக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஓபிஎஸ் சொல்கிறாரு. அப்ப இவங்க வந்து எடப்பாடி அவர்களை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் விஜயை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்?
ம் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. விஜய் வந்து இவங்க ஒப்பு கூட இருக்கலாம், ஒரு ஒரு சீட்டு வாங்கலாம், ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கலாம், அது மாதிரி தெரியல. இவங்களுடைய தனித்தன்மை பாதிக்கப்படும். இப்ப வந்த கட்சிக்கு வந்தவருக்கோ இவங்களால ஓபிஎஸ் முதலமைச்சர் இருந்தவர் ஓ விஜய் கிட்ட போய் சேர்ந்தாருன்னா எப்படி பார்க்க முடியும் பார்ப்போம். அவருடைய வயசு வித்தியாசம்னா அவர் எப்ப கட்சிக்கு வந்தாரு, இவர் என்ன இருந்தாரு, நீ இப்ப அங்க சேர்ந்தனா உன் மரியாதை என்ன ஆகும்? ஏற்கனவே மரியாதை போச்சு, இன்னும் கொஞ்சம் இது மாதிரி சேர்ந்தீங்கன்னா என்ன ஆகும்? அப்ப கட்சிக்காக பதவி சுகத்துக்காக நீங்க ஆளு ஒட்டு சேர்ந்துப்பீங்க, அரசு சேர்ந்துப்பீங்க. அப்ப உங்களுக்கு மக்களுக்கு என்ன பண்ண எண்ணம் கிடையாது.
TTV, OPS, Sasikala இவர்கள் இல்லாம இல்லாத அதிமுக பாஜக கூட்டணியே வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நைன்டி பெர்சன்ட் இருக்கு. ஏன்னா எடப்பாடி என்ற ஒற்றை மனிதனை நம்பி வரும். எப்படி ஜெயலலிதாவை நம்பி வந்தாங்களோ அதே மாதிரி எடப்பாடி எடுக்கிற செயல்பாடுகள். ஆனா அது தலைவர் நம்பிதான் கட்சி, கட்சி நம்பி தலைவன் கிடையாது. அப்ப எடப்பாடி செயல்பாடுகள் தான் முக்கியம். அந்த செயல்பாடுகள்ல யார் கட்சிக்கு விரோதம் பேசுறாங்களோ அவங்க தூக்கி எறிகிற திறமை இருக்கணும் இல்லையா? அது நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அந்த கட்சிக்கு முரண்பாட்டு செயல்படுறா தூக்கி எறியணும். அந்த எடப்பாடி அந்த ஸ்டேஜ்ல தெளிவா இருக்கு.
எதிர்காலத்துல கூட்டணி ஆட்சிக்கு நாங்க வந்து பங்கு கோர மாட்டோம், அதிமுக திமுக அரசு ஆட்சி அமைத்தால் அதில் கூட்டணி நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.
ம்
இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? ஏன்னா அனைத்து கட்சிகளும் இப்ப அமித்ஷா குறிப்பிடும் போது கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. விஜய் வந்து கூட்டணியில அதிகாரத்தில் ஆட்சியில அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? திமுக
இப்போ Congress திமுக கிட்ட ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்பான்னு சொல்றீங்க.
கேட்க மாட்டோம்னு சொல்றாரு செல்வ பெருந்தகை வந்து.
அவர் கேட்டாலும் கிடைக்காது, கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, மதிக்கிறதே கிடையாது.
நாங்க
முதல்ல திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும்தான், அவங்க கட்சி மட்டும்தான். கூட உப்பு சப்பா இவ்வளவு பேர் தனியா வாட்சி கேட்டா கேட்டு பாரு, கேட்டு அசிங்கப்பட்டு வரணும், கேட்ட சேர்க்க மாட்டான். நீங்க இதுனா ஒரு பாதி சீட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூறு தொகுதி கேட்டு பாருங்களேன், ஆட்சி அது பங்கு அப்புறம் நூறு தொகுதி தொகுதியை கொடுக்க மாட்டான் உங்களுக்கு.
இல்ல கார்த்தி சிதம்பரம் இதை பத்தி குறிப்பிடும் போது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் Congress உக்கு இருந்தது, அன்று வந்து தவிர்த்துட்டோம், இந்த தடவை அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பா ஈடுபடுவோன்ற மாதிரி குறிப்பிடுறாரு.
ஒன்னும் வேவாது அங்க பொறுப்பு. என்னதான் பண்ணாலும் இவர் Congress உக்கு அந்த திமுக Congress மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகள் உட்பட எந்த கட்சிக்குமே அவங்க பொறுப்பு இந்த அதிகாரத்துல பங்கு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல Congress காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்றது தமிழக Congress இனுடைய ஒரு லட்சியம், இலக்குன்னு சொல்லலாம்.
இவங்க கட்சியில பூஜையா தான் இருக்கணும். ஆமா,
ஆனா இவங்க ஆட்சி அமைப்பதற்கான திசையை நோக்கி பயணிக்காம கூட்டணியிலேயே போயிட்டு இருக்கும்பொழுது எப்படி அது ஆட்சி அமைக்க சாத்தியமாகும்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Congress செத்து போச்சு. Congress கட்சி ஒண்ணு ஒரு பூச்சப்பனா அந்த கட்சியை இருந்துட்டு இருக்கு தவிர கட்சியை வளர்க்கக்கூடிய தலைவர்களோ அதுக்கான கொள்கைகளோ காமராஜரோட அதை முடிஞ்சு போன கட்சி. இப்போ சும்மா ஒரு கட்சி நடந்துட்டு இருக்கு தவிர இவங்களுக்கு எந்த ஒரு விழிப்புணர்வோ மக்கள் செய்யும் நன்மையோ உங்களுக்கு ஒரு தனித்தன்மை கிடையாது. இந்த Congress இருந்து எல்லாம் போயிடுச்சு. எல்லாம் இருந்த நல்ல உள்ளவங்க நல்ல மனிதர்கள் நாட்டுக்கு சேவை செய்யறதுனால போயிட்டாங்க. இப்ப இருக்கவங்க கட்சி நடத்துறாங்க, அவ்வளவு அவங்கள காப்பாத்திக்கிறாங்க தவிர மக்களுக்கு செய்ய முடியாது, செய்ய விட மாட்டாங்க.
ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்குறதுக்கு தகுதி இல்லாத சீமான் எங்களை குறித்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு திருமாவளவன் குறிப்பிடுறாரு. இதை நம்ம
திருமாவளவன் இதே வேலையா போச்சு. கமிஷன் ஒரு Congress சீட்டு வாங்காதவன் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காரு. இவர் வாக்கு தனிப்பட்ட தனியா நின்று பண்ணியிருக்காரு. அது நல்லவரோ கெட்டவரோ அடுத்த விஷயம். ஆனா தனி அரசியலை பொறுத்த வரைக்கும் தனித்தனி தனி நின்று மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்குது. இவர் தனி நின்று ஓட்டு வாங்க சொல்ல போனா திருமாவளவன் தனியா நிக்க வேண்டியதான், ஒரு சீட்டு வாங்க மாட்டாரு இவர்.
ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க விசிகா
யாரு விஜய் அது ஜெயிச்சு காட்டணும்ல. ஜெயிப்பியான்னு ஒரு ஒட்டையா ஒத்தையா ரெட்டையான விஷயம் வேற. செய்தி இருக்கலா நின்னீங்களா முதல்ல ஒரு தனியா நின்று பாரு, நின்று பாருங்க. எப்பதான் DMK ஃபர்ஸ்ட் அதிமுக கூட இருந்தீங்க, இப்ப திமுக கூட இருக்கீங்க. இதான் உங்க நிலைப்பாடு. தனி ஜெயிச்சு காட்டு. அது அவரு ஒத்துக்கினாரு. அதாவது திரும்ப சொன்ன விஷயமே என்னன்னா, எங்களை அரசியல் உத்தி என்னன்னா, நாங்க கூட ஆட்சி அதிகாரத்துல கூட இருந்து பங்கு எடுத்து ஆட்சி அதிகாரத்துல இருக்க மாட்டோம், கட்சி கூட இருப்போம். எந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ அவங்க கூட இருந்து நாங்க செயல்படுவோம் தான் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தை கட்சி உத்தின்னு அவரே மேடையில பேசியிருக்காரு. எங்க உத்திக்கு தான் அங்க எந்த கட்சி அந்த முக்கியமான கட்சிக்கு கூட கூட்டணியில் இருப்போம், பலப்படுத்தும் மக்களுக்கு, எங்க எங்களோட தாழ்த்தப்படும் மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம்னு சொல்லிட்டு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அதான் தனித்தனிக்க திறமையும் கிடையாது, அதை பத்தி யோசிக்கிறதுங்க யோசனை தனியா போயிடும் கட்சி. பாமக மாதிரி தனி ஓடு, பாமக தனி வச்சு ஆட்சியில் இப்ப நிக்க சொன்னா காணா போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க.
விஜய் குறித்து அவ்வப்பொழுது விமர்சிக்கிறார், அவ்வப்பொழுது என்னுடைய தம்பி அப்படின்னு குறிப்பிடுறார் சீமான். அவர் எந்த நிலைப்பாடுல தான் இருக்க விரும்புறாரு அவரு?
சீமானு அவரு என்ன சொல்றது, ஒரு நல்ல மனிதர் தான். ஆனா திடீர்னு பேச்சை மாத்தி பேசுவார் அவர். தம்பின்னு வர அப்புறம் திட்டுவாரு. இதை சீமான் பேச வந்து பேசுறதுக்கு முடியாது. அவரை எந்த கணக்குல சேர்க்கிறதுன்னு தெரியல. ஒரு வாட்டி முருகன் அப்பன்னு வேற, அப்புறம் முருகன் யாருன்னு கேட்பாரு, இப்ப தம்பின்னு வேற, அப்புறம் விஜய் யாருன்னு கேட்பாரு, அப்புறம் கருத்து வேறுபாடுன்னு. விஜய் கட்சிக்கு வரும்போது முதல் முதலா வரும்போது கட்சி ஆரம்பிக்கும் போது என் தம்பி தம்பி என் கூட வருவேன்னு சொன்னார். அப்புறம் முரண்பட்ட கருத்து பேசினாரு. இப்ப மறுபடியும் என் தம்பி திருத்தணும்னு சொல்றாரு.
ஒருவேளை நாம் தமிழர்ல விஜய் இணைவாரன்னு நினைச்சிருந்திருப்பாரோ?
அவரால் கணக்கு போட்டாரு, அந்த கட்சி ஆரம்பி தம்பி நம்ம சேர்ந்துருவாரு கணக்கு போட்டாரு. ஆனா இவருக்கு அந்த உடன்பட விஜயோடைய ஸ்டேட்டஸ் வேற, அவருடைய நிலைப்பாடு வேற. அவர் நினைக்கிறது முதலமைச்சர் பதவிக்கு குறிக்கோள் வச்சு குறி வச்சு நகர்த்திட்டு இருக்காரு. இவருக்கு அந்த எண்ணமே இல்லையே, முதலமைச்சர் பதவி வரது வாய்ப்பே கிடையாது இவருக்கு. ஆனா இவருக்கு நிறைய ரிமார்க்ஸ் இருக்கு, நிறைய பொது வெளிகளில் சோசியல் மீடியால நிறைய மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதே சில லேடிஸ் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம்
விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு அந்த பரப்புரைக்கு பல்வேறு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்படுவதாக தவெக நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க.
ம்
அது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை என்ன சொல்லுங்க?
அது கடுமையான நிபந்தனை எதுவுமே கிடையாது. அந்த நிபந்தனை என்னன்னா அங்க செய்யறதுக்கு என்னென்ன தேவை என்ன இருக்குது, அங்க கேட்கிற கேள்வி இங்க ஏன் நடத்தணும், கூட்டம் நடத்தணும்னு கேள்வி, இதுக்கு என்ன பாதுகாப்பு ஏற்பாடு, அது அரசியல புரோட்டோகால் இருக்குது. இது மாதிரி பண்ணா அந்த இடத்துல ஒன்னும் பேனர் இங்கே தான் வைக்கணும், போஸ்டிங் தான் ஓட்டணும், பார்க்கிங் தான் வைக்கணும். இது கடுமையான உத்தரவுலாம் கிடையாது. இந்த உத்தரவு எல்லா கட்சிக்கும் எந்த கட்சி கட்சி போட்டாலும் எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும்
இல்ல, தங்களுக்கு அதிகமான கட்டுப்பாடு விதிக்கப்படுவதாக புஸ்ஸி ஆனந்த் குறிப்பிடுறாரு.
அங்க அதிகமாக கட்டுப்பாடு என்ன கட்டுப்பாடு?
அவர் அப்படிதான் வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு.
அதிகமா ஆய சொல்லிக்கலாம். அதிகமான கட்டுப்பாடு இது இருக்குதான் கொடுக்க முடியும். சட்டம் இல்ல, சட்டத்துல என்னதான் இருக்கோ அதை சொல்ல முடியும், சட்டத்தை இல்லாத சொல்ல முடியாது. அதிகமான கட்டுப்பாடு இவங்க என்ன, இவங்க கூட எடுத்து கூட நடத்துனாங்களே, நடத்தாம பண்ணிட்டாங்களா, கட்டினாங்களே, அதுக்கு அதே கட்டுப்பாடு இதுக்கும் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் போடலையே. இவங்க சும்மா கட்டுப்பாடு கட்டுப்பாடு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இது விளம்பரம், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப எது இல்லைன்னா இந்த தாமா தாவேக்கையில பொறுத்த வரைக்கும் இந்த தொண்டர்கள் பெரிய விஷயமா வராங்க. அவங்க வந்து அவங்க கட்டுப்படுத்த முடியாது. திமுக பண்ண அராஜகம் கிடையாது. திமுக பண்ணதை பார்த்தா தவெக ரொம்ப குறைவு தான். அவங்க பண்ண அவங்க தொண்டர்கள் பண்ண அட்டுழியத்தை விட இவங்க பண்ணதான் ஒண்ணுமே இல்லை. ஆனா அங்க தொண்டர்களை கட்டுப்படுத்தணும் ஒரு ஒரு இடத்த வச்சிருக்காங்க. அது கண்டிப்பா அதை விஜய் அவர்கள் வர போற வருங்காலங்கள்ல அதை கட்டுப்படுத்தி ஆகணும், கட்டுப்படுத்துவான்னு எதிர்பார்க்கணும்.
இல்ல, அனைத்து கட்சிகளுக்குமான பிரச்சாரம் பொதுக்கூட்டங்களுக்கு பொதுவான விதிகளை வகுக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
ம்
அது வந்து பயன்படுமான்னு நினைக்கிறீங்களா சமூகத்திற்கு?
இது வந்து நீதி அமைப்பா முழிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பொதுவான நிலைப்பாடு ஏற்கனவே இருக்கதான் செய்யுது. நிலைப்பாடு எல்லாம் புதுசாலாம் வரணும்னு அவசியம் இல்லை. இத்தனை வருஷமா காட்சி ஆட்சி நடத்துறீங்களே, அப்ப இந்த அறிவு அடிப்படை அறிவு எல்லாம் எல்லா கட்சியும் பொதுவான நிலைப்பாடை வச்சு ஆகணும் இல்லையா? புதுசா எதுவும் செய்ய முடியாது. ஏற்கனவே செய்ய வச்சிருக்காங்க, அதை கண்டினியூ பண்ணி ஆகணும். இது புதுசா வகுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா புரோட்டோகால் ரெடி பண்ணுவாங்க, இதை பண்ணா அதை பண்ணி விடலாம். அதை
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தொடர்வதற்கு தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இன்னைக்கு வந்து அந்த ஃபார்ம் பில வந்து கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் திரு அன்புமணி அவர்கள்ட்ட இருக்குமா, டாக்டர் ராமதாஸ் அவர்கள்ட்ட இருக்குமா?
அதுதான் தேர்தல்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க யாருக்கு கொடுக்கணும்னு. அன்புமணி தரப்புனா சொல்றாங்க எங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தா சொல்றாங்க. ராமதாஸ் தரப்பு அது பொய்யான ஒரு விஷயம், அது போலியா தயார் பண்ணி நான் பாலு சொல்றேன்னு சொல்றாங்க. எது எப்படி இவங்க தேர்தலான ஆலோசனை நடந்துட்டு இருக்குது, யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கணும்னு சொல்றது. ஆனா இது என்ன ஆகுதுன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ சண்டையில வன்னியர்களுக்கு மரியாதை போச்சு. ஏன்னா வன்னியர்ல இருக்கிற இவங்களுக்குள்ள வன்னியர்ல கெடுக்கிறது.
இல்ல, இன்னைக்கு தொண்டர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலை.
ஆமா, யார் பக்கம் போறோன்னு தெரியல. இப்ப இவர் பக்கம் அவரு கோச்சிப்பாரு, அவர் பக்கம் இவர் கோச்சிப்பாரு, ரெண்டு பேரும் சமாதானம் போதான். அப்ப தொண்டர் போய் வெளியே போயிடறான். இது சொல்ல வேணாம்.
இல்ல, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து ஒரு போராட்டத்திற்கு அறிவிப்பு விடுகிறார், டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு விடுகிறார். இப்ப இவங்க நிர்வாகிகள் வந்து எந்த பக்கம் போவாங்க, தொண்டர்கள் எந்த பக்கம் நிற்பாங்க, இவங்க இவர்களுடைய மனநிலைமை கொஞ்சமாவது யாரோ யோசிக்கிறாங்களா அவங்க?
உம் இதுதான், இது யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா இது சண்டை எதுக்குன்றதே இன்னும் கட்சி ஆட்சி அதிகார சண்டை விட்டு கொடுத்து போனோம். அன்புமணி ஒரு பக்கம் வலிக்கிறாரு, ராமதாஸ் ஒரு பக்கம் வலிக்கிறாரு. இப்ப ராமதாஸ் சொல்லியிருக்காரு, எனக்கு இருந்த மரியாதை போச்சு, ஐயான்னு சொன்னவங்கன்னா இன்னைக்கு ராமதாஸ் பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு போயிடுச்சு. இது காரணம் யாரு? உங்க பையன் தானே, உங்க மகன் தானே. இது ரெண்டு பேரும் அப்போ அனுசரிச்சு போனோம். ஆனா இது வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையோ, வன்னியர்களுக்கு பிரச்சனை இருக்கு. பாதி வன்னியர் வந்து கட்சி விட்டு வெளியே போயிட்டான், வேற கட்சி போய் சேர முயற்சி பண்ண. ஏன்னா இங்க போன அங்க கோச்சு, அங்க போன இங்க கோச்சு, என்ன பண்ணுவான் அவன்? வேற கட்சி போக ஆரம்பிச்சிட்டான்.
இப்ப நிர்வாகிகள் நிறைய வெளியேறுவதற்கான சூழல்.
ஆஹ் வெளியேற அவன் முயற்சி பண்ணி எலெக்ஷன் வரணும், கொஞ்ச நேரத்துல அதை பாத்தி பாத்தி பாருங்க, இங்க இருந்து அசிங்கப்படுறது போதும் வெளியே போயிடு. ஏன்னா ஒருத்தர் ஆரம்பிச்சா ஒருத்தருக்கு வந்து மனசு வருத்தம், இது இல்லாம போய் வெளியே போயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதே சமயத்துல இவங்க மரியாதை போன வன்னியர் மரியாதை போச்சு, எங்க போனதான் கேட்க ஆரம்பிச்சிடறாங்கல்ல.
டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த புகைப்படங்கள் வெளியானதே வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கரெக்ட். அதாவது ராமதாஸ், நீங்க ராமதாஸ் பேசுறீங்க, கலைஞர் பண்ண அட்டுழியமா என்ன
இல்ல, அவருக்கு திருமணம் வந்து ஊரறிந்த உலகறிந்த விஷயம் தானே. அப்ப இப்பதானே தெரியுது அவருக்கு.
அவர் மட்டும் பண்ணலாம் பாப்பா? அதெல்லாம் அது சரி. இப்ப நீங்க சொல்ற இது வந்து நம்பத்தக நம்பத்தக்க தகவலும் கிடையாது. இப்ப கலைஞர் இருந்தது அரசியல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தலைவர்களை மட்டும் அவங்க செய்யற செயல்கள் மட்டும் எடுக்க தவிர அவங்கள பர்சனல் லைஃப்ல போக கூடாது. அப்படின்னு பார்த்தா கலைஞர் ஒழுங்கான்னு கேட்கலாம், யார் வேணா கேட்கலாம் நீங்க.
ஒரு சமூகம் வந்து தன்னுடைய தலைவனுடைய ஒழுக்கத்தை முக்கியமா பார்ப்பாங்க இல்லையா?
ஆமா.
சமூகத்தை வழிநடத்தி கொண்டு போபவர்கள் வந்து ஒழுக்க சீலர்களாக இருக்கணும் அப்படின்றதான் ஒரு பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கும்.
ம் ம்
அப்ப அதுல வந்து முரண்பாடு ஏற்படும் பொழுது எதிர்வினைகள் கண்டிப்பா வரதானே செய்யும்.
அது சில மன வருத்தம் உருவாக செய்யும். என்ன பண்ண முடியாது? அதான் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் தலைவரை பொறுத்து அங்க பார்த்த கண்ணோட்டம் ராமதாஸ் ஐயா ஐயாவை தான் பாக்குறாங்க. இன்னும் அந்த காலத்து இது வரையும் என்ன செய்தாலும் அவரை ஐயாவை பாக்குற ஒரு கூட்டம் இருக்கான் செய்யுது. ஆனா இது வந்து தேவையில்லாம ஒரு பொருளை கிளப்பி அவங்க ஒரு பேரை கெடுக்கணும்னு நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்குது.
இல்ல, புகைப்படங்கள் இருக்கு, அவர் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு அவங்க கூட. அப்புறம் பொருளையும் நம்ம எப்படி சொல்ல முடியும் அது?
அதாவது இப்ப விளக்க இப்ப சொல்றோம் இல்லையா, இப்ப இதை வெளியிட்டவர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் இத்தனை வருஷமா வெளியிடலன்னு கேட்கணும் இல்லையா? இப்ப தெரியுமா அவருக்கு? அவர் சொன்ன அவர் சொல்றாரு இது பல வருஷம் முன்னே தெரியும்னு சொல்லியிருக்காரு. அந்த தைரியம் ஏன் வெளியிடல? இப்ப வந்து இப்ப ராமதாஸ் சேர்த்து கல்யாணம் பண்ணாரா இல்ல முந்தாந்த கல்யாணம் பண்ணாரா? எப்ப கல்யாணம் பண்ணாரு? இவ்வளவு சொல்லல அவரு, அவ்வளவு பயம் இருந்தது இல்ல.
இல்ல, அவர் ஏன் மக்கள்கிட்ட சொல்லல அத?
அதான் கேக்குறேன், இவ்வளவு சொல்லாம இருந்து இப்ப சொல்ற காரணம் என்ன? ஏதோ ஒண்ணு நடந்து இருக்குது, வாங்கிக்கிட்டு வாங்கிட்டு வாங்கணுமோ வாங்கிக்கிட்டு பேச வேண்டியது பேசிட்டு போயிருக்காரு. ஆனா இது வந்து முதல்ல தெரிஞ்சு சொல்லியிருக்கணும். ஆனா சொல்லாம இருந்த காரணம் என்ன? இப்ப சொல்ற காரணம் என்ன? இது என்ன கிடைக்க போகுது? இதை வந்து என்ன பண்ணிட்டாரு அவரு? ஒன்னும் பண்ணல. அவர் பேரை கெடணும்னு ஆசைப்பட்டு பண்ணியிருக்காங்க. அது அவர் பேரை மட்டும் வன்னியருக்கே அவர் ஒரு
இப்ப பாமக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எந்த மாதிரியான முடிவை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்தை?
எல்லா வன்னியர்களும் பாமக கட்சி சேர்ந்தவங்களும் குழப்பத்துல இருக்காங்க. எந்த பக்கம் போறோம்னு தெரியல, எப்படி போறோம்னு தெரியல, யாரா சமாத போறோம்னு தெரியல, எந்த பக்கம் போனா ஒருத்தர் கோச்சுப்பாங்கன்றதுனால இதுவரையும் இருந்துட்டு இருக்குது. இது வந்து கூடிய விரைவில் இதுக்கு ஒரு முடிவு ஏற்ப ஏற்படுத்தும் ஏற்படுத்தும்
இல்ல, முடிவு வந்துடும் எதிர்பார்க்கும் போது இன்னும் கொஞ்சம் பிளவு அதிகமாகி கொண்டு தானே போகிறது, எதிர் எதிர் திசையா தானே போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அது சீக்கிரம் பிளவு சரி செய்யப்படும் நம்புறாங்க வன்னியர் எல்லாரும். ஆனா அதை வந்து இன்னும் சரி செய்யப்படலை. எப்ப சரி செய்யப்படும்னு காலம் தான் போச்சு.
திரு அண்ணாமலை அவர்களுடைய பேட்டியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
எந்த அரசு பதவியிலும் நான் இல்லை, ஒரு ரூபாய் கூட அரசு பணம் மக்கள் பணத்தை நான் வாங்கவில்லை, என்னுடைய சொந்த உழைப்பில் வாங்கிய நிலத்திற்கு இப்ப இத்தனை சர்ச்சைகளை ஏன் உருவாக்குறீங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை ஏன் வைக்கிறீங்கன்றது ரொம்ப ஆவேசமா இருக்காரு.
ம் ம்
அந்த நிலம் வாங்கியது தொடர்பான பிரச்சனைகள்ல அவர் மீதான இந்த தாக்குதலுக்கு என்ன காரணமாக இருக்கும் நினைக்கிறேன்?
ஆமா. ம். அது என்னன்னா, அண்ணாமலை வந்து மிக குறுகிய காலம் அரசியல இருந்தாலும் அவர் வந்து தலைவர் தலைவர் இல்லை. இப்போ இப்போ அவரை பத்தி பேசுறாங்கன்னா அண்ணாமலை தொடாமல் அரசு செய்ய முடியாத சூழ்நிலை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ அதே இது அண்ணாமலை தொட்டா என்ன ஆகும்னு செந்தில் பாலாஜி ஒரு உதாரணம். ஏன்னா செந்தில் பாலாஜி முதல் முதல்ல கேட்டார் நினைவு இருக்கு எனக்கு. அண்ணாமலை வந்து ரஃபேல் வாட்சில் வந்து ஏர்போர்ட்ல வராரு.
ரஃபேல் வாட்ச்
நான் அண்ணாமலை சந்திச்சுட்டு வரோம் வந்து வரும்போது ஏர்போர்ட்ல எனக்கு முதல் முதல் வாட்சை பார்த்தது நான் தான். எனக்கு காட்டுறாரு, நான் அண்ணாமலை அன்பு சகோதரர் அஸ்வத்தம்மன் பேசிட்டு இருக்கும்போது வாட்சை காட்டுறாரு, ரஃபேல் வாட்ச் பண்றாரு வந்தாரு. அப்ப பாக்குறோம், ஏர்போர்ட்ல பாக்குறோம். எனக்காக ஒரு கால் மணி நேரம் ஒதுக்கி அங்க அந்த சந்திப்பு நடந்தது. அப்ப சொல்லும் போது தான் வந்து அதுக்கு அடுத்த நாளே வந்து கேட்கிறாரு செந்தில் பாலாஜி, ரஃபேல் வாட்சுக்கு பில்லு கொடுக்குமான்னு கேட்டாரு. கேட்டவர் காண போயிட்டாரு. இப்போ அவர் பட்ட அனுபவ அவஸ்தைகள் என்னன்னு தெரியும். அதாவது அண்ணாமலை தொட்டா கெட்டான்.
இல்லை என்று பாஜகவிலிருந்து இந்த கேள்விகள் எழுப்பப்படுகிறது. பாஜக தரப்பில் உள்ள முக்கிய நபர்களே இந்த பிரச்சனையை முன்னெடுத்திருக்கிறாங்க.
என்ன கேள்வி கேக்குறாங்க?
அவர் வந்து எப்படி இந்த நிலத்தை வாங்கினாரு, அவருக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு?
அவர் தான் ஃபுல் டாஸ்க் எடுக்கு. அது கவலை உங்களுக்கு எதுக்கு அந்த கவலை? இன்கம் டேக்ஸ் பாத்துக்க போறான், உனக்கு அந்த கவலை? அப்ப அப்படி பார்த்தா திமுக எத்தனை பேர் காட்டிருக்கீங்க, அதிமுக எத்தனை பேர் காட்டி, நாம் தமிழர் எத்தனை பேர் காட்டிருக்கீங்க, வேற பணமே இல்லையா? யாரும் சொத்து வாங்கலையா? யார் சொத்து வாங்காம இருக்காங்களா? ஏன் அதெல்லாம் விட்டு அண்ணாமலை மட்டும் கேக்குறீங்க? ஏன் கேட்கணும்? ஏன்னா அதுதான் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவனுக்கு சந்தேகம் தான் கேட்க போறான். அவன் லஞ்சம் தெரியும், அவன் பார்க்க போறான். அது முறையை ஆதார் வந்து அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஒரு ஒரு மனு கொடுங்க, ஒரு ஒரு புகார் மனு கொடுத்து பண்ணலாம். அதெல்லாம் விட்டீங்களே. என்னன்னா அண்ணாமலை பேசுனா நீங்க ஃபேமஸ் ஆவீங்க, அதை பத்தி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அண்ணாமலை பேசுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு என்ன இருக்கு, அதை பேசிதான் சொதைப்பு நினைக்கிறாங்க, அது பேசுறாங்க, அவ்வளவுதான்.
சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அறிவிப்புகள் கைவிடப்படுவதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது.
ரொம்ப நன்றி சொல்லணும் தமிழக அரசுக்கு. அதாவது ஏற்கனவே வருஷம் வருஷம் அறிவிப்பு கொடுப்பாங்க. அப்பன்னா அந்த அரசானது அந்த அறிவிப்பு நடத்த முடியலன்னா அது ஒரு அறிவிப்பு வெளியிட முன்னே அதுக்கான ஆலோசனைகள் கலந்தாலோசனை பண்ணி இது செயல்படுத்த முடியுமா முடியாதான்னு தீர்மானம் நிறைவேற்றி தான் தீர்மானத்தை பத்தி சட்டசபையில் நிறைவேற்றி பேசுவாங்க, தீர்மானம் நிறைவேற்றும். அதுலயே குளறுபடி இருக்குன்னு சொன்னா இந்த அரசாங்கத்து அதிகாரிகள் எந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க அந்த ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இப்ப இருநூத்தி ஐம்பத்தாறு அறிவிப்புகளை வெளியிட்டு நீங்க ரத்து செய்யறீங்கன்னு சொன்னா என்ன காரணம்? ஒண்ணு பணம் இல்லாம இருக்கணும். அவங்க சொல்ற காரணம் பணம் இல்லை.
இல்ல, அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம்னு சொல்லி சொல்றாங்க.
நடைமுறை சாத்தியம் இல்லாம பைத்தியக்காரனா நீங்க வேலை செய்யறவங்களாம் இவெல்லாம் பைத்தியக்காரன் ஒண்ணு நீ கவர்மெண்ட் வச்சு பைத்தியக்காரனா இருக்கணும், இல்ல முட்டாளா இருக்கணும். சாத்தியம் இல்லாத அறிவிப்புல ஏன் வெளியிட்டு நீ? சாத்தியம் போய் தெரியல அப்ப நான் மண்டையில மசாலா அப்ப தூங்கி இருந்தியா அவ்வளோ? அறிவிப்பு வெளியிடும் தான் பண்ணியிருந்த, அப்ப சாத்தியம் தெரியல உனக்கு, அப்ப என்ன பண்ணியிருந்த? இப்ப சாத்தியம் தெரிஞ்சுதா? இவ்வளவு நாள் பண்ணி அறிவிப்பு வெளியிட்டுருங்க, அப்போ ஏதோ தானே அறிவிப்பு வெளியிட்டுறீங்க. கேட்கிற தமிழக மக்கள் பைத்தியக்காரனுங்க, அப்படிதான் கணக்காகுது உங்களுக்கு.
இல்ல, இந்த இந்த விஷயம் வந்து மக்களிடையே தாக்கத்தை ஏற்படும். ஏன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் நிறைய விஷயங்களை நிறைவேற்றல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
ம் ம்
இந்த அரசு அறிவித்திருக்கக்கூடிய அரசு அறிவிப்புகள் கூட செயல்படுத்த முடியாது அப்படின்னு திரும்ப பெறுகிறார்கள்.
ம்
இந்த விஷயங்கள் பொதுமக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா ஏற்படுத்தும். இப்ப அரசியல வாக்குறுதி, போலியில வாக்குறுதி கொடுத்து மக்களை எங்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறீங்க. அப்ப இவங்களே போர் டுவெண்ட்டி கேஸ்ல கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாது. அவங்க ஏமாத்தி வாக்கு வாங்குறாங்க, அது ஒரு சட்டத்தை திருத்தம் பண்ணணும். கொடுத்த வாக்குறுதி நிறுத்தி நிறைவேற்றாவிட்டால் உங்களை அரெஸ்ட் பண்ணலாம்னு ஒரு சட்ட விதியை உருவாக்கினா இவன் போலியான வாக்குறுதி கொடுக்க மாட்டான். அப்ப வாக்குறுதி கொடுப்பேன், நம்பி ஓட்டு போடுவோம், நோட்டு போடுவோம், எங்களை ஏமாத்திடுவேன். அப்ப வாக்குறுதி நிறைவேற்ற நிறைவேற்ற மாட்டேன், அறிவிப்பு வெளியிடுவீங்க, அறிவிப்பை நிறைவேற்ற மாட்டீங்க. அப்ப யாரை ஏமாத்துற கதை இதெல்லாம்? அப்ப தமிழக மக்கள் கிள்ளிக்கிறியா உங்களுக்கு? நாடு எங்க நாடு? நாடு முதல் ஸ்டாலின் தான் கிடையாது, யாருதும் கிடையாது. நாடு தமிழ்நாடு, எங்க நாடு, ஒவ்வொரு தமிழ்நாடு அது எங்களுக்கு உரிமை அதிகம். எங்களுடைய சேவை செய்யற எங்க வேலைக்காரன் தான் அரசியல்வாதிகள் எல்லாருமே. அப்ப நாங்க தான் கேள்வி கேட்கணும், எங்களை மீறி தான் மத்ததை செய்யணும். அப்ப நீங்க ஒருமே எங்க செய்ய மாட்டீங்கன்னா நீங்க அறிவிப்பு கொடுப்பீங்க, செய்ய மாட்டீங்க. அப்ப எங்க ஏமாத்திட்டே இருப்பீங்க, தமிழ் மக்கள் ஏமாத்திட்டே நினைக்கிறீங்களா? இந்த எலெக்ஷன்ல நடக்காது. இனி ஒரு மக்கள் முழிச்சிட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாடு கோடி பணம் வந்து ஏற்கனவே நாலு லட்சம் கோடி நாலு லட்சம் கோடி கடன் இருந்தது, எட்டு லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. இப்ப தமிழக மக்கள் கேட்கிற ஒரே கேள்வி இதுதான், அடுத்த ஆட்சி யார் வர வேண்டும் என்று இருந்தாலும் தமிழக நாட்டு தமிழ்நாட்டோட கடனை அடைப்பதற்கு வழிமுறை சொன்னவர்கள் மட்டும்தான் நாங்க ஓட்டு போடுவோம். நிலைப்பாடு எடுத்தால் அவங்க தான் ஜெயிக்கணும், அவங்க எடுக்கணும்.
அப்படி நிலைப்பாடு எடுத்தா யாருக்குமே ஓட்டு போட முடியாது சார். அந்த அளவுக்கு யாருமே
தேவையில்லை தேவையில்லைன்ற தமிழகத்துல நல்லது செய்யற நல்லா நல்லா படிச்ச வாலிபர் இளைஞர் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. நல்லா படிச்ச இளைஞர்கள் இளைஞர்கள் இருக்காங்க, படிச்ச ஆண்கள் பெண்கள் இருக்காங்க, அவங்க வரட்டுமே. நீங்க வந்து நாட்டை ஆட்டை போட்டு இருப்பீங்க, நாங்க பாட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஏன் ஏழையிலே போறான், பணக்கார பணக்கார போவோம். என் மலையில கொள்ளடிப்பீங்க, கனிமலத்தை கொள்ளடிப்பீங்க, எங்க விவசாய பூமி பூமி தரிசா மாத்துவீங்க, எல்லாம் பாருங்க கம்னு இருக்கும். நீங்க மட்டும் பணக்கார ஆகிட்டு போவீங்க. ஏற்கனவே இலங்கை நடந்தது, இப்போ இது வந்து நேபாள் நடந்திருக்குது, இங்க நடக்கிறது ரொம்ப நாள் ஆகாது. எல்லாம் அமைதியா இருக்கும்னா ஒரு கட்டுப்பாடோடு இருக்கும். அது கொந்தளி வைக்கிறதும் அவங்க எல்லாம் இருக்குது.
இல்ல.
ஆனா இங்க
இலங்கை தமிழர்களுடைய குடியுரிமை தொடர்பாக தமிழகத்துல பல்வேறு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டது.
ம்
மத்திய அரசு வந்து அவங்க இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை எடுத்து போடும்போது அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்லப்படவே இல்லை.
ஆமா, நல்ல அருமையான அறிவிப்பு.
அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவே காமிச்சிக்க மாட்டாங்களே யாருமே.
அது எப்படி பண்ணுவாங்க? தமிழக மக்கள்னாலே இப்போ பல பேருக்கு புரியாது, தமிழர்களே பிடிக்காது. தமிழ் இலங்கை தமிழருக்கு இது மத்திய அரசு குடிமை கொடுத்திருக்கின்றதை விளம்பரப்படுத்திருக்கணும். அது ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.
இல்ல, அது அதுக்கு ஒரு நன்றி அறிவிப்பு எதுவும் இல்ல, ஒரு பாராட்டுதல் இல்ல.
பல அது அரசாங்கம் தான் கேட்கணும்.
அரசு இல்ல, இந்த இலங்கை தமிழர்களுக்காக போராடிய அரசியல்வாதிகள் இயக்கங்கள்ட்ட இருந்து கூட அந்த நன்றி அறிவிப்புகள் வரவில்லையே.
தமிழகத்தை எல்லாம் மறந்துட்டாங்க இல்லையா? அந்த எப்போ அந்த ஈழப்போர் முடிஞ்சதோ அதுக்கப்புறம் இலங்கை தமிழர்களை மறந்துட்டாங்க. இப்போ இலங்கை தமிழர்களை இந்த மத்திய அரசாங்கம் கையில் எடுத்து ஏதோ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக அவர்கள் மறுவாழ்வு கிடைக்கப்பெற்றால் அது மிக வரவேற்கத்தக்க விஷயம்.
இஸ்லாமிய மாணவர்களுக்கு வெளிநாட்டில் சென்று படிப்பதற்கு முப்பத்தாறு லட்சம் ரூபாய் தமிழக அரசு ஒதுக்குகிறது.
இந்த விஷயங்களை வந்து விமர்சனங்களையும் கொண்டு வருகிறது. இதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்? அந்த இந்த விஷயத்தை மட்டும் நம்ம
அதான் முப்பத்தி லட்சம் கொடுக்குறீங்க, எந்த நிதியத்துக்கு கொடுக்குறீங்க? இந்த வெள்ளை அறிக்கை கொடுக்குற பணமே இல்லை, நீங்க பணம் கட்டுறீங்க. ஒரு முப்பத்தி லட்சம் கொடுக்குறீங்க, எந்தெந்த கொடுக்குறீங்க? வக்பு வாரி சொத்துலத்துக்கு கொடுக்குறீங்களா? இல்ல கோயில வருமானத்துக்கு கொடுக்குறீங்களா? இல்ல நாங்க கட்டுற வரிலத்துக்கு கொடுக்குறீங்களா? இல்ல இவங்களுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? வேற தமிழ்நாட்டை இந்துக்கள் யாரும் கொடுக்க மாட்டீங்களா?
இல்ல கிறிஸ்தவர்களுக்கு கூட இல்லைன்னு நினைக்கிறேன், இஸ்லாமிய மாணவர்களுக்கு மட்டும் அது வழங்கப்படுகிறது.
ஏன் அவன் உதைப்பான் பயத்தை கொடுக்குறீங்களோ? பாம்பு போட்டுரும் பயத்தை கொடுக்குறீங்களோ? அந்த பயம் தானே உங்களுக்கு. அப்போ ஒருத்த ஒரு சாரை கொடுக்குறோன்னா அவன் மேல பயம் இருக்கணும், இல்ல அவன் பார்த்து நீ ஏதோ தப்பு பண்ணி அவன்கிட்ட மாட்டி இருக்கணும். அதான விஷயம். அப்ப மொத்த மக்கள்லாம் வேஸ்டா இருக்காங்களா? அப்ப மொத்த மக்கள் ஓட்டு தேவையில்லையா? அப்ப முஸ்லீம் மட்டும் நீ கொடுப்ப, மத்த ஏன் கொடுக்க மாட்ற? அந்த பயம் எது இருக்கணும், ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? என்ன காரணமா இருக்குன்னா ஏங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல முஸ்லீம் மட்டுமா பார்க்கணும், இந்துக்கள் அதிக பெரும்பாலும் இந்துக்கள் தான் இருக்காங்க.
வாக்கு வங்கியாக இருக்கலாம் இல்லையா? இல்ல இந்துக்கள் வாக்குகள் தான் உடைச்சிருவாங்க, எல்லா கட்சியிலும் உடைச்சிருவாங்க.
உடைச்ச அது ஒவ்வொரு நடக்காது இல்ல.
கிறிஸ்துவ வாக்குகளும் கூட வந்து கட்சி தொடர்ந்து இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, அது தொடர்ந்து போகலாம். இஸ்லாமிய வாக்குகளை மொத்தமா அறுவடை செய்வதற்காகவே இந்த முயற்சிகள் இருக்கலாம்னு பார்க்கலாமா?
ஆஹ் பணம் கொடுத்து வாக்கு வாங்குறான்னு சொல்ல வரீங்க. அப்ப வெளிப்பட சொல்ல வருதுன்னா இந்த திமுக ஆட்சியில அவங்க எல்லாம் இந்த முஸ்லீம் பணம் கொடுத்து அவங்க வாக்குகளை சேகரிக்க முயற்சி பண்றாங்கன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இது அப்ப மத்தவங்களாம் வாக்கு போடாமலாம் பரவாயில்லையா உங்களுக்கு? அதான் கிடைக்காம போயிடுமே. இப்ப இந்துக்கள் வாக்குகள் கிடைக்காத. இந்துக்கள் அவர் ஆரம்பத்திலிருந்தே ஸ்டாலின் அவர்லாம் பண்ணுவாரு, முஸ்லீம் பண்டிகைக்கும் கிறிஸ்டின் பண்டிகைக்கும் பார்த்து சொல்லுவாரு. இந்துக்கெல்லாம் ஒரு கசப்பா இருக்கும், ஒரு வெட்டிக்கை கசப்பு மாதிரி இந்துக்களுக்கு எந்த பண்டிகையும் ஒரு ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு தலைவரா அந்த மாதிரி ஆளை தான் நம்ம தமிழ்நாட்டை முதலமைச்சர் வச்சிருக்கோம். இந்த லட்சணத்துல ஒன்னா அவர் முஸ்லீம் மட்டும் தான் கொடுப்பாரு, அவர் தான் கொடுக்க செய்வார். ஏன்னா அவங்க மனுஷனை பாக்குறாரு.
வக்பு சட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த இடைக்கால தீர்ப்பு, அதுல வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வக்பு சொத்தா இல்லையா தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் தான் அதை தீர்மானிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம்.
ம்
இந்த ஐந்து ஆண்டுகள் வந்து இஸ்லாமியராக பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றது வந்து தீர்மானம் தொடர்பா இது இந்த இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதையும் எதிர்த்து எதிர்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறாங்களே.
ஆமா, இது வந்து வக்ஃபு வாரியத்துல ஏகப்பட்ட வக்ஃபு வாரியத்துல வந்து முதல்ல இருந்த வக்ஃபு வாரியத்துல சொத்துக்கள் குறைவா இருந்தது. இப்போ குறுகிய காலத்துல சொத்துக்கள் அதிகமா வந்திருக்குது. அப்ப எல்லா சொத்துமே வக்ஃபு வாரிய சொத்துன்னு எடுத்துக்கிறாங்க. அப்ப இது எப்படி எந்த நிலைப்பாடுன்னு அவங்க எடுத்து பார்க்கணும்.
இல்ல இதுல இந்த சட்டம் அமுலுக்கு வந்த பிறகு பல்வேறு நீதிமன்றங்கள்ல வக்பு தங்களுடைய மனுக்களை திரும்ப பெற்றுட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வருகிறது.
ஆமா ஆமா,
அப்ப இந்த வக்பு சட்டம் வந்து மக்களுக்கு நல்ல விஷயத்தை தரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இஸ்லாமியர்கள் குறிப்பிடுவது வக்பு சொத்துக்களை அக அபகரிப்பதற்கு அரசு இந்த வேலை செய்யுது அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
வக்ஃபு சொத்தை அபகரிக்க முடியாது. ஏன்னா ஒரு உண்மையான சொத்தா இருந்தால் ஒரு முஸ்லீம் மாணவர் அவர் தனக்கு தன் சொத்தை அவர் எழுதி கொடுத்தா வக்ஃபு வாரியத்திலிருந்து யாரும் மீட்டெடுக்க முடியாது. இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் தான் முடியாது. எழுதி கொடுக்காத சொத்துக்களை நீங்களா ஒரு சொத்தை சும்மா சொத்தை வகுப்பு சொந்தமா நோட்டீஸ் ஒட்டிட்டு அங்க ஒரு போர்டை வச்சுட்டீங்கன்னா அது உங்களுக்கு சொந்தமாகாது. அந்த சொத்துக்களை தான் மத்திய அரசாங்கம் எடுக்க முயற்சி பண்ணது தவிர உங்களுக்கு எழுதி கொடுத்த சொத்தை நீங்க இந்த கோர்ட்டு முயற்சி ஜெயிப்பீங்க. அப்போ எவிடன்ஸ் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை மாற்ற முடியாது. அப்ப அதை பயப்பட தேவையில்ல. அப்ப இந்த இந்த அரசாங்கம் கொண்டு வர இந்த சட்டம் வந்து சட்ட திருத்தம் உண்மையிலேயே வரவேற்கப்பட ஒன்று. உங்க சொத்தை நீங்க வச்சுக்கங்க, வக்ஃபு சொத்தை யாரும் போடுங்கள. மேற்கொண்டு பொதுமக்கள் சொத்தை அபகரிக்காதீங்கன்னு சொல்றது சட்டம் தவிர வகுப்பு சொத்து சொத்தை வந்து அபகரிக்கிறது சட்டத்தின் நோக்கம் அல்ல.
மிக்க நன்றி சார். இன்றைய அரசியல் சூழலின் பல்வேறு விஷயங்கள் குறித்த உங்களின் கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைத்ததற்காக நன்றிகளை தெரிவிக்கிறோம். நன்றி சார். ஜெயன்.
நன்றி, நன்றி, நன்றி.